Hi friends, welcome back to my channel. காலை நேரங்களில் அவசர அவசரமாக ரொம்ப பரபரப்பாக சமைக்கிறவங்களுக்கு தான் அந்த சமையலோட கஷ்டம் தெரியும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் நம்முடைய வேலைகளை ரொம்ப ஈஸியாகவும் சுலபமாகவும் முடிக்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான ஒரு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களோட வேலையை ரொம்ப ஈஸியாகவும் குயிக்காகவும் முடிச்சிடலாம். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் சேனலில் வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். ஸ்பெக்ஸ் போடுறவங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோடைய கார்னரில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூக்கு கிட்ட ஒரு சின்ன புஷ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம கண்டினியூஸாக போடுறதுனால நல்லா அழுத்தி அழுத்தி ஒரு அடையாளம் மாதிரி படிஞ்சு போயிடும். நாளடைவில் அது ரொம்ப கருப்பான மாதிரி ஆகிடும். சில நேரங்களில் நமக்கு எரிச்சல் கூட வரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு சின்ன டிப்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து பாடி லோஷன் தான் நான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது க்ரீம் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதை இந்த கார்னரில் அந்த புஷ் இருக்கு இல்லையா, ஸோ அந்த சைடில் லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நம்ம போட்டோம் அப்படின்னா சுத்தமாக அந்த எரிச்சல் இருக்காது, அடையாளம் படியாது, கருப்பாகவும் மாறாது. ஸோ இந்த டிப்ஸ் கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட இந்த மாதிரி லோஷன்லாம் இல்லை அப்படின்னா சாதாரண அலோவேரா ஜெல் இருந்துச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் லைட்டாக அப்ளை பண்ணிக்கலாம். இது இன்னுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது கிடைச்சா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட வந்து நேச்சுரலாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி நீங்கள் கடைகளில் விற்கிறத யூஸ் பண்ணாலும் சரி. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஆனியனில் நம்ம கட் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேலே இருக்கிற அந்த ஸ்கின் எல்லாமே ரொம்ப சுருங்கி போன மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஆன வெங்காயத்தை நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணாமல் இந்த ஒரு சின்ன டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து எந்த பக்கம் சுருங்கி இருக்கோ அதை ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக நைஃப் யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், மேலேயும் சைட்லேயும் நான் லைட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த சுருங்கி போன மாதிரி இருக்கிற ஸ்கின்னை கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். பேக் சைடில் இந்த மாதிரி திருப்பிட்டு ஒரே ஒரு லேயரை மட்டும் நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம வெங்காயத்தை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ பார்க்குறதுக்கும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், யூஸ் பண்ணும் போதும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை நீங்களே பார்த்தாலே தெரியும். ஸோ இப்போ நம்ம கட் பண்ணோம் இல்லையா, அந்த போர்ஷன் எல்லாம் தூக்கி போட்டுறாமல் இதை வேறு ஒரு விஷயத்துக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதை என்ன டிப் அப்படிங்கிறத பார்க்கலாம். வெங்காயம்லாம் நம்ம கட் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் சுருங்கி போன மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஆகிடுச்சு அப்படின்னா தூக்கி போட்டுறாமல் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக லைட்டாக வந்து இந்த மாதிரி உப்பு தூவிட்டு லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக எல்லா சைடுமே கோட் ஆகிற அளவுக்கு அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஆனால் அன்னைக்குள்ளே நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும், ஃப்ரிட்ஜிலலாம் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. இப்போது இந்த சுருங்கி போன இந்த வெங்காயத்தை நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இதுக்காக நான் தோசைக்கல் தான் எடுத்திருக்கேன். ஸ்டவ்வில் வச்சு ஃபுல் சிம் ஃப்ளேமில் லைட்டாக ஹீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக ஹீட் ஆனதும் சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆயில் கொஞ்சம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அந்த சுருங்கி போன வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நல்லா பெரட்டி பெரட்டி இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
ஃபுல் சிம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வெங்காயத்தை நல்லா பெரட்டி பெரட்டி வதக்கி விட்டுக்கோங்க. எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து ஒரு அரை டீஸ்பூன் வரைக்கும் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செய்கிறப்போ அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா கிறிஸ்பி ஆகி வரும். ஸோ இதை வந்து அப்படியே நம்ம தூக்கி தூர போட்டுடலாம். வெங்காயத்தை தூக்கி போட்டுட்டு காட்டன் கிளாத் அப்படி இல்லைனா டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி தவாவை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வந்து தொடச்சி விட்டாலே போதும். ஸோ இந்த மாதிரி தோசைக்கல்லை க்ளீன் பண்ணதுக்கப்புறமா தோசை ஊற்றி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். அதே சமயத்தில் நல்லா கிறிஸ்பியாக வரும். எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நைட்டு சப்பாத்தி செஞ்சுட்டு தவாவை அப்படியே வச்சுருப்போம். காலையில் தோசை ஊற்றும் போது சரியாக தோசை எடுக்க வராது, தவாவில் நல்லா ஒட்டிக்கும். நம்மளே காலையில் அவசர அவசரமாக சமைச்சிட்ருப்போம். அப்போன்னு பார்த்து இந்த தோசை மாவு தவாவில் ஒட்டிக்கிட்டு எடுக்கவே வராது, செம்ம டென்ஷனாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் தோசையை எடுக்க வராமல் போராடுறதுக்கு பதிலாக கொஞ்சமாக வெங்காயத்தை வெட்டி பெருங்காயத்தூள் உப்பு சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா தோசை ஊற்றி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக எடுக்க வரும், நல்லா கிறிஸ்பியாகவும் வரும். இதை ஒரு வேலையாக செய்யணுமான்னு கேட்டிங்கன்னா தோசை தவாவோட போராடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செய்கிறது ரொம்பவே பெஸ்ட்டு. ஸோ டென்ஷன் இல்லாமல் வேலை பார்க்குறதுக்கு இந்த Tips கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ரெசிபி பார்த்துடலாம். பேச்சுலர்ஸ் பிகினர்ஸ்னு எல்லாருமே செய்கிற மாதிரி ரொம்ப ஈஸியான பொட்டேட்டோ ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு நல்ல கனமான கடாயாக பார்த்து எடுத்துக்கோங்க. ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க.
ஆயில் சூடானதும் கடுகு, உளுந்து, சீரகம், கடலைப்பருப்பு சேர்த்து பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டை தோலோட நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், உப்பு, பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
சேர்த்துருக்கிற வெங்காயம் பூண்டு நல்ல கலர் சேஞ்ச் ஆகி நல்லா கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி வச்சிருக்கிற பொட்டேட்டோஸை இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பொட்டேட்டோஸை இந்த மாதிரி மீடியம் ஷேப்பில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களோட காரத்துக்கு ஏற்றா போல் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இதில்
வாட்டர் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. நம்ம சேர்த்த எண்ணெயிலேயே நல்லா கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கடைசியாக கொத்தமல்லி இலைகள் தூவி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இதை
செய்யறதுக்கு பத்து நிமிஷம் கூட ஆகாது. மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக சாம்பார் சாதம் தயிர் சாதத்துக்கு அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். ரெசிபியை சேவ் பண்ணிக்கோங்க. அடுத்த Tips என்னென்னு பார்க்கலாம். இதுக்காக அலுமினியம் ஃபாயில் பேப்பர் தான் எடுத்திருக்கேன். கடைகளை நம்ம ஏதாவது வாங்கும் போது ஃபாயில் பேப்பரில் வச்சு கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பேப்பர்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி விஷயத்துக்காக யூஸ் ஆகும். கோன் ஷேப்பில் மடிச்சுட்டு அடியில் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு ஆயில் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். நான் கோன் ஷேப்பில் மடித்து வச்சுருக்கிற அந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பரை இந்த ஆயில் பாட்டிலில் வச்சு ஆயில் ரீஃபில் தான் பண்ண போகிறேன்.
நம்மக்கிட்ட ஃபனல் இல்லாத டைமில் அலுமினியம் ஃபாயில் பேப்பரை இந்த மாதிரி கோன் ஷேப்பில் மடிச்சுட்டு பாட்டிலில் வச்சோம் அப்படின்னா நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கும். நமக்கு ஹெல்ப்புக்கு கூட ஆள் தேவைப்படாது. டின்னிலேருந்து ஆயிலை பாட்டிலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு இந்த Tips ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கீழே வந்து கொஞ்சம் கூட கொட்டாமல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக அந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். டேரெக்டாக டின்னிலேருந்து பாட்டிலுக்கு ஆயிலை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக பாட்டிலை ஒரு கையில் பிடிக்கிற மாதிரி இருக்கும். டின்னும் பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டைமில் இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயிலை கோன் ஷேப்பில் மடித்து வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆயிலும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட அதில் ஒட்டவே ஒட்டாது. ஸோ ஹெல்ப்புக்கு ஆள் இல்லாத டைமில் நம்ம தனியாக வேலை பார்க்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன Tips எல்லாம் நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ கார்க் போட்டுட்டு நம்ம லிட் க்ளோஸ் பண்ணி நல்லா டைட்டாக மூடி வச்சிடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேவைப்படும் போது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பெரிய டின்னில் இருக்கிற ஆயிலை தான் நான் சின்ன பாட்டிலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். கண்ணாடி பாட்டில்லாம் ஹேண்டில் பண்ணுறப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த Tips என்னென்னு பார்க்கலாம். ஆயில் டின்லாம் நம்ம ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா உள்ளே இந்த மாதிரி ஒரு சின்ன கார்க் மாதிரி கொடுப்பாங்க. ஒன்ஸ் நம்ம இதை ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா அகெயின் அது உள்ளே வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஆயில் லீக்கேஜ் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த கார்க் மாதிரி கொடுக்குறது. ஸோ தேவைப்படுற ஆயிலை பாட்டிலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறமா டின்னை நம்ம அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா கை தவறி சப்போஸ் கீழே விழுந்துச்சு அப்படின்னா ஆயில் லீக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த ஒரு சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நம்ம அந்த கார்க்கை ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா அந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பரை ரெண்டாக மடித்து இந்த மாதிரி வச்சு நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா லிட் வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லா வந்து டைட்டாக மூடிடும். கை தவறி கீழே விழுந்தால் கூட ஆயில் வந்து லீக் ஆகாமல் இருக்கும். ஒரு சில பொருட்களை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்ததும் நோட் பண்ணி பாருங்கள். Oil bottle, pickles bottle, coffee தூள், டீ தூள் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாயில் பேப்பர் வச்சு கவர் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா அது லீக்கேஜ் ஆகிறத அவாய்ட் பண்ணுறதுக்காக மட்டும் இல்லை, அது பதத்து போகாமல் இருக்கணும், அதில் இருக்கிற அரோமா வெளியில் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ அதே போல் தாங்க இதுவும் அதிகமான குவான்டிட்டியில் நம்ம ஆயிலெலாம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா ஃபைவ் கேஜி டென் கேஜி அந்த மாதிரி டைமில் இந்த Tips ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லீக்கேஜை அவாய்ட் பண்ணிக்கலாம், பதத்து போகாமல் பார்த்துக்கலாம், உள்ளே இருக்கிற அரோமா வெளியில் போகாமல் பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வச்சு நீங்கள் ஆயிலை யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப்ஸை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த Tips என்னென்னு பார்க்கலாம். ஆயிலில் சம்டைம் ஏதாவது நம்ம ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கும் போது அதில் ஏதாவது நம்மள அறியாமல் தண்ணி பட்டுருச்சு அப்படின்னா சட்டு சட்டுன்னு ஒரு மாதிரி சவுண்டு வரும், மேலே தெறிக்கும். ஆயில் ரொம்ப சூடாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆயில் மேலே பட்டுச்சு அப்படின்னா ஸ்கின் பேர்ன் ஆகிறதுக்கோ இல்லை கொப்பளம் வரதுக்கோ நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த ஒரு சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்காக ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் தான் நான் செஞ்சு காட்ட போகிறேன். சம்டைம்ஸ் அந்த மாதிரி ஆச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன கிளாஸில் கொஞ்சமாக ஆயில் எடுத்திருக்கேன், அதே குவான்டிட்டியில் கொஞ்சமாக வாட்டர் எடுத்திருக்கேன். இப்போ ஆயிலில் வந்து வாட்டர் மிக்ஸ் ஆயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக சட்டு சட்டுன்னு மேலே தெரிக்கும் இல்லையா? ஸோ அதே மாதிரி நம்ம ஆயிலில் வந்து இப்போ இந்த வாட்டரை வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ ஆயில் வாட்டர் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. ஆயிலில் வாட்டர் வந்து கலந்துருச்சு அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக பபிள்ஸ் மாதிரி தெரியும் இல்லையா? உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆயிலை வந்து லைட்டாக ஆற வச்சதுக்கப்புறமா அப்படியே எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இப்போ இந்த கிளாஸை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்படியே விட்டுருங்க.
கரெக்டாக ஹாஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். இப்போ மேலே பாருங்கள், அந்த குட்டி குட்டியாக பபிள்ஸ் மாதிரி இருந்தது இல்லையா? ஸோ அது சுத்தமாக வந்து காணாமல் போயிடும். அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா ஆயில் ஃபுல்லாகவே அடியில் போய் நல்லா தங்கிரும், வாட்டர் எல்லாமே மேலே வந்துடும். இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ஆயில் தனியாக வாட்டர் தனியாக நம்ம தனித்தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சமாக செய்கிறப்போ நமக்கு தெரியாது, அதிகமான குவான்டிட்டியில் ஆயிலெலாம் யூஸ் பண்ணி பலகாரம்லாம் நம்ம செய்வோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைமில் கண்டிப்பாக இந்த Tips ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அடியில் வந்து ஆயில் நல்லா தங்கியிருக்கு, மேலே வந்து வாட்டர் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு லேயர் மாதிரி நமக்கு தனித்தனியாக நல்லா வந்து விசிபிள் ஆகும். ஸோ இதை நோட் பண்ணி பாருங்கள். இப்போ தனித்தனியாக பிரித்ததுக்கப்புறம் அகெயின் ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து பாருங்கள். அகெயின் பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறப்போ அடியில் ஆயிலும் மேலே வாட்டரும் தனித்தனியாக லேயர் மாதிரி தெரிஞ்சிச்சு இல்லையா? ஸோ செகண்ட் டைம் வந்து ஒரு பத்து நிமிஷம் வச்சு பார்க்குறப்போ அந்த லேயர் நமக்கு தெரியாது, ஏன்னா நம்ம தனித்தனியாக பிரித்து எடுத்துட்டோம். இப்போ இதை பார்த்தாலே தெரியும் எது வாட்டர் எது ஆயில்னு. ஸோ அதிகமான குவான்டிட்டியில் நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணி ஏதாவது செய்கிறப்போ நம்மள அறியாமல் அதில் வாட்டர் பட்டுருச்சு அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போவே வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிற ஒவ்வொரு டிப்ஸும் உங்களோட வேலைகளை ரொம்ப ஈஸியாக குயிக்காக முடிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான tips and tricks recipes தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.